ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போராட்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிஎம்கே ஆட்சி வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க வருவாங்களா இல்லையாவே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் தரப்பில் இருந்து போராட்டம் வெடிக்க போதான். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், அப்புறம் வந்து அதிகாரிகள்ன்ட்டு ஜாக்டோ ஜியோன்ட்டு ஒரு குழு இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் மட்டும் தான் பங்கேற்று வராங்க. இப்போ திடீர்னு தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கலந்து கொள்ள போகிறாங்களா இந்த போராட்டத்தில். இது விஷயமா ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு கூட்டத்தில் ஒரு பத்து அம்ச கோரிக்கையை வந்து வலியுறுத்தி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வரப்போகிற வெள்ளிக்கிழமை வட்டார அளவில் மாலை நேர ஆர்ப்பாட்டம் வந்து பண்ண போகிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை மாவட்ட தலைநகரங்களை மறியல் போராட்டம் நடத்த போகிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நிறைய ரெக்வஸ்ட் இருக்குது. முக்கியமாக நிதி சார்ந்த ரெக்வஸ்ட் வந்து அதிகமாகவே இருக்குது. இதில் வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதுக்கப்புறம் காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டிருக்க சரண் விடுப்பு ஒப்படைப்பு, அதுக்கப்புறம் உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை உயர்வு, இதெல்லாம் உடனடியாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ போராடி வராங்க. அதுக்கப்புறம் டீச்சர்ஸோட ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கு, உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு, உடற்கல்வி இயக்குனர், அப்புறம் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையாக ஊதியம் வழங்கப்படாமல் இழுக்கப்பட்டு வருது. அந்த அநீதி கண்டிப்பாக கலைக்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறையோடைய முக்கியமான ஒரு அரசாணையை கேன்சல் பண்ணியாகணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசாணையை வந்து பள்ளி கல்வித்துறையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அரசாணை நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் வெளியிட்டாங்க. இது உடனடியாக கேன்சல் பண்ணியாகணும் அவங்களுடைய ரெக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து முதுநிலை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள், கண்காணிப்பாளர்கள், தலைமை செயலக உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், களப்பணியாளர்கள், இது மாதிரி பல்வேறு துறைகளில் உள்ள தொழில்நுட்ப ஊழியருடைய ஊதிய முரண்பாடு களைய வேண்டும். அதுக்கப்புறம் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களை வந்து பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்த்த வேண்டும். இது மாதிரி பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்த போகிறாங்க. இதில் டீச்சர்ஸுடைய பங்களிப்பு நூறு சதவீதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பிரச்சனையை தலையிட்டு உடனடியாக வந்து தீர்வு காணாவிட்டால் கண்டிப்பாக இன்னும் ப்ராப்ளம் வந்து இன்னும் அதிகமாகும், போராட்டம் அங்கங்கே வெடிக்கும். இதனால் இந்த அரசுக்கு பார்த்தீங்கன்னா அவப்பெயரும், அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டும் வந்து குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் டிஎம்கே வரத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிரும். இவங்க ஆட்சிக்கு வந்த அப்புறம் நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்தால் கூட அந்த திட்டங்கள் பார்த்திங்கன்னா முழுசாக போய் சென்றடையலை, கரெக்டான மக்களுக்கு போய் சென்றடையலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு இலவச திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து விலை உயர்வு பண்ணிடுறாங்க. அப்படி தான் வந்து இபி பில்லை இன்க்ரீஸ் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் ஹவுஸ் டேக்ஸ் ரேட்டு, இது மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து இவங்க இலவச திட்டம் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துட்டு வேறு ஒரு திட்டங்களில் பார்த்தீங்கன்னா விலை உயர்வை வந்து ஏற்றி விட்டுறாங்க. உண்மையாக சொல்லணும்னா இந்த டிஎம்கே ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அடக்குமுறை தான் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் நலத்திட்டங்களாக மக்களுக்கு கரெக்டாக போய் சென்றடையலை. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை. முக்கியமாக நிதி சார்ந்த திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அடுத்த கட்ட மூவ் என்னவாக இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஸ்டாலின் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாரு, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.